அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்ம உதவி செய்யறோம் இல்லையா? சிலருக்கு சில நேரங்கள்ல சிலருக்கு செய்யற உதவி நமக்கு நன்மை தரும், சிலருக்கு செய்யற உதவி தீமை தரும். யாருக்கு என்ன உதவி செஞ்சா நன்மையும் தீமையும் வரும்? விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா சொல்லுது. உடம்புக்கு நம்ம உதவி செய்யறதாக சில உணவுகளை தர்றோம்னா அது உடம்புக்கு ஒரு நல்ல பலத்தை தரும். வேசிகளுக்கு பரத்தியர்களுக்கு இந்த உடம்பை தர்றோம் அப்படின்னா அது உடம்புக்கு துன்பம் தந்து வியாதியை தரும். நம்ம சேர்ந்த உறவினர்களுக்கு நம்ம ஏதாவது பொருள் தந்தோம்னா அது மயக்கம் தருமா? முன்பின் தெரியாத நபர்களுக்கு நாம் செய்யற உதவி இருக்குல்ல, அதுதான் நம் உயிருக்கு துணையாக அறமாக இருக்கும் சொல்லுது. தன் உடலினுக்கு ஒன்று ஈந்தால் தக்கதொரு பலமாகும், மின்னியல் வேசிக்கு ஈந்தால் மெய்யினால் வியாதியாகும், மன்னிய உறவுக்கு ஈந்தால் வருவது மயக்கமாகும், அந்நியர் பரத்துக்கு ஈந்தால் ஆறுயிர்க்கு உதவியாகும். அப்ப முன்பின் தெரியாதவர்களுக்கு உதவி, அந்த உயிருக்கு துணையை சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.